Thuckalay-யில் A T M மையத்தில் கிடந்த செல்போனை ஏமாற்றி வாங்க முயன்ற நபர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள முத்தலக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன். இவரது மகள் ஷஜி, வயது இருபத்தொன்று. பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். தற்போது விடுமுறைக்கு ஊருக்கு வந்த இவர் நேற்று காலையில் தக்கலை கோர்ட் எதிரே உள்ள ஒரு ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்கச் சென்றார். அப்போது ஏடிஎம் எந்திரத்தின் மேலே செல்போனுடன் ஒரு சிறிய பேக் இருந்தது. இதை ஷஜி எடுத்து பார்த்துக் கொண்டிருந்த போது நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் ஏடிஎம் மையத்திற்குள் வந்துள்ளார். அவரை பார்த்த இளம்பெண் இவருடைய பேக்காக இருக்குமோ என்ற சந்தேகத்தில், இது உங்க பேக்கா என கேட்டார். அப்போது அந்த நபர், இது என்னுடைய பேக்தான் என அதை வாங்கி திறந்து பார்த்துவிட்டு, இதில் செல்போன் மட்டும்தான் இருக்கிறது, இதில் இருந்த பணத்தை காணவில்லை என கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஷஜி அவரிடம், அதில் பணம் இருந்ததை நான் பார்க்கவில்லை என கூறினார். தொடர்ந்து அந்த நபர் அதில் இருந்த செல்போனை எடுத்து ஆன் செய்ய முயன்றார். ஆனால் அவரால் செல்போன் லாக் எடுக்க முடியவில்லை. இதனால் ஷஜிக்கு அந்த நபர் மீது சந்தேகம் ஏற்பட்டது. உடனே ஷஜி அவரிடம், நீங்க போலீஸ் நிலையம் வாருங்கள், நான் பேக்கை அங்கே ஒப்படைக்கிறேன். அவர்கள் பேக்கில் இருந்த பணத்தை யார் எடுத்தார்கள் என்பதை ஏடிஎம் மையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகள் மூலம் கண்டுபிடித்து தருவார்கள் என்று சாமர்த்தியமாக கூறினார். இதை கேட்டதும் அந்த நபர் அங்கிருந்து நைசாக நழுவிச் சென்றார். இதையடுத்து ஷஜி செல்போன் இருந்த பேக்கை தக்கலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்து நடந்த சம்பவங்களை கூறினார். போலீசார் இளம்பெண்ணின் நேர்மையையும் தவறான நபரிடம் பேக்கை ஒப்படைக்காமல் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த திறமையையும் பாராட்டினர். இதற்கிடையே செல்போனை தொலைத்த நபர் அதை தேடி தக்கலை போலீஸ் நிலையம் வந்தார். அவர் போலீசாரிடம், தான் காலையில் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்க வந்தபோது பேக்கை மறந்து வைத்துவிட்டு சென்றதாகவும் அதில் செல்போன் இருந்ததாகவும் கூறினார். இதையடுத்து போலீசார் அவரிடம் செல்போனின் அடையாளத்தை கேட்டறிந்து அது அவருடையதுதான் என உறுதி செய்த பின்னர் அதை அவரிடம் ஒப்படைத்தனர்.